வணக்கம், நாங்கள் கோவை மேஸ்திரி. இன்றைக்கி வந்து பதிமூணு பதினாலு போஸ்ட் போட்டிருக்கிறோம். முக்கால் முக்கால் போஸ்ட்டு. அந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ மூட்டை சிமெண்ட் பிடிச்சது ஃபுல் டீட்டெயில் இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஃபஸ்ட் டைம் சேனல் வந்தால் சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக கட்டி கொடுத்துட்ருக்கேன். வாங்க வீடியோ பார்ப்போம். எல்லா சொந்தங்களுக்கும் நான் உங்கள் கோவை மேஸ்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கொடுவாயின்னு ஊரில் எடுத்திருக்கிறேன். மொத்தம் பதினாலு போஸ்ட் எடுத்திருக்கிறேன். முக்கால் முக்கால் போஸ்ட்டு. இதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் அதுக்கு தான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னும் இப்போ தான் வுட்டிங் போட்டிருக்கிறாங்க, கம்ப்ளீட்டாக முடியல. அதனால் கொஞ்சம் ஷார்ட் வீடியோ மாதிரி போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு மூட்டை முழுசாக முடியுது. அதுக்கு எவ்வளோ ஜல்லி, எவ்வளோ எம்சாண்டு கூடிய சீக்கிரத்தில் வீடியோ ஃபுல்லாக வரும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை கம்பி, என்ன சைஸு, அது ஃபுல் டீட்டெயில் வந்துடும். நாளைக்கு இந்த புட்டிங்க முடிச்சது எல்லாம் ஃபுல் டீட்டெயில் வரும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒன்று இருக்கும். லைக் ஷேர் கொடுங்க. அடுத்தது.